எந்த துறையில் காலனி அரசு கீழ்நோக்கி வடிகட்டும் கோட்பாட்டை பின்பற்றியது? ஏ. கல்விக் கொள்கை, பி. தொழில்துறைக் கொள்கை, சி. சமுதாயக் கொள்கை, டி. பொருளாதாரக் கொள்கை.
The answer is option A, கல்விக் கொள்கை.
இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய கொள்கை: ஏ. சாதியற்ற சமுதாயம், பி. வேற்றுமையில் ஒற்றுமை, சி. திறந்தவெளி கொள்கை, டி. பிரித்தாளும் கொள்கை.
The answer is option D, பிரித்தாளும் கொள்கை.
உடன்கட்டை ஏறும் வழக்கம் சட்டத்திற்கு புறம்பான தண்டனைக்குரிய குற்றம் என கூறியவர்? ஏ. வில்லியம் பென்டிங் பிரபு, பி. டல்ஹௌசி பிரபு, சி. காரன்வாலிஸ் பிரபு, டி. வெல்லஸ்லி பிரபு.
The answer is option A, William Bentinck Prabhu.
Plassey போரின் மூலம் இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சி தொடங்கப் பெற்றது எனில், எந்த போரின் மூலம் அது முழுமை பெற்றது? ஏ. யாண்டபு போர், பி. ஆற்காடு போர், சி. பானிபட் போர், டி. கிர்கி போர்.
Answer is option D, Kirkee bore.
Northcote Trevelyan கமிஷனுடன் தொடர்புடையது? ஏ. கல்வி, பி. விவசாயம், சி. ஐசிஎஸ், டி. தொழில். The answer is option C, ICS.
வட்டார மொழி பத்திரிகை சட்டம் லிட்டன் பிரபுவால் இயற்றப்பட்ட ஆண்டு? 1875, 1885, 1877, 1878.
The answer is option D, 1878.